இவங்களுக்கு குழந்தை பாக்கியம் இருக்கா அப்படின்னு கேட்பாங்க. இது பொருத்தத்தில் கேட்குற கேள்வி கிடையாது.
ம்.
மகேந்திர பொருத்தம் தான் குழந்தைய கொடுக்குதுன்னு நினைக்கிறாங்க. அது அது கிடையாது. அது சம்பத் விருத்தி. அவருக்கு குழந்தை இல்லை, இருக்குது.
இவங்களுக்கு இருக்கு.
இப்போ பிறக்குமா பிறக்காதா?
தெரியலையே.
ஆக்சுவலி அது ரெண்டும் சேராது.
ம்.
ஏன்னா இவருக்கு அவங்க இல்லை, அவங்களுக்கு இவங்க கிடையாது. குழந்தை பாக்கியம் இல்லை. நீங்கள் ஒருவேளை வழிகட்டாயமாக சேர்த்து வச்சுட்டு இருந்தீங்கன்னு வச்சுக்கங்களேன், அந்த அம்மாவுக்கு பிறக்கும், ஆனால் அவருக்கு பிறக்காது. இந்த விதி பொருத்தமும் சேர்த்து பார்க்கணும். இவங்களுக்கு கல்யாண வாழ்க்கை நல்லா இருக்குதா, இவங்களுக்கு குழந்தை பாக்கியம் நல்லா இருக்குதான்று முதல்ல நம்ம பார்க்கும்போது எந்த பேரண்ட்ஸ் பெற்றோர்கள் வந்து தன்னோட குழந்தைங்களுக்கு விதியை முன்கூட்டியே கேட்டு தெரிஞ்சிருக்காங்களான்னா, ஒரு மனிதரும் தன்னோட விதியை முழுசாக கேட்டு தெரிஞ்சுக்கிறதே கிடையாது.
இ- இதெல்லாம் தெரிஞ்சு எப்படி ஜோதிடர்கள் அந்த மேட்சிங் குடுக்குறாங்க? அப்ப திருமணத்துக்கு பொருத்தம் பார்த்து தராங்க.
வாய் விட்டு ஒத்துக்கணுன்னா ஜோசியர்களுக்கு பொருத்தம் பார்க்க தெரியலன்னு அர்த்தம். நமக்கு முன்ன பின்ன தெரியாத அதில் அவருக்கு திருமண பாக்கியம் சரியில்லை அப்படின்னு நான் ரெக்கார்ட் பண்ணியிருந்தேன்னா, நீங்கள் எங்கே போய் எந்த ஜோசியரை போய் பார்த்து எவ்வளோ நல்ல ஜாதகத்தை பார்த்து பத்துக்கு பத்து பொருத்தம் பார்த்து கல்யாணம் பண்ணாலும் அவர் வாழ்க்கை நல்லா இருக்காது.
அப்ப அந்த மாதிரி இருக்க பர்சன்லாம் திருமணம் பண்ணிக்காமலே இருந்துடுறது நல்லதா?
ரெண்டே ரெண்டு ஆப்ஷன் தான்.
ம்.
என்னன்னா, ஒன்று கல்யாணமே பண்ணிக்காமல் இருக்கணும்.
அஹ் இதெல்லாம் வாழ்க்கை முறை, இதெல்லாம் இப்படிதான் போகணும், அதுக்காக தான் திருமணம் செய்யும் போது ஜாதக பொருத்தம் பார்த்து பண்றாங்க. ஆனா அப்படி பார்த்து பண்ற திருமணங்களே இன்றைக்குன்னு இல்ல, அப்ப அந்த காலத்துல இருந்தே இருக்கு. அது டிவோர்ஸ்ல முடியுது, அப்பெல்லாமாவது டிவோர்ஸ்ல முடிஞ்சது. இப்ப பாத்தீங்கன்னா கொலையில முடியுது, ஏகப்பட்ட பிரச்சனைகள் வருது. அப்புறம் எதுக்கு திருமண பொருத்தம் ஒண்ணு பார்க்கணும், ஜாதகம்னு ஏன் பார்க்கணும்? இவ்வளவு தூரம் ஜாதகத்தை வச்சு நாங்க எங்களால கணிக்க முடியும்னா அப்ப இதெல்லாம் நடக்கும்னு ஏன் கணிக்க முடியறது கிடையாது? எதிர்காலத்துல இப்படிதான் அவங்க சண்டை போட்டுப்பாங்கன்றது.
எங் எங்கே ஒரு இடத்துல தப்பு இருக்குதுங்கிறத நம்ம உணர்ந்துக்கணும். எங்கே தப்பு இருக்குது அப்படின்னா, பொருத்தங்கிறது வேற, விதிங்கிறது வேறன்னு நம்ம தெரிஞ்சுக்கல. ஒரு பேனா வச்சுருக்கோம், பேனாவுக்கு மூடி வர்றோம். இந்த பேனாவுக்கு ஒரு பத்து மூடியை கொடுத்து ஏதாவது ஒன்று பொருந்துதானா நம்ம போட்டால் சில மூடிகள் பொருந்தலாம், கரெக்டாக. ஆனால் இதுக்கானதுன்னு ஒன்று தானே இருக்கும்.
ம்.
இந்த இந்த பேனாவுக்கான மூடி இதோட மூடியோடு சேர்த்து ஒரு பதினஞ்சு மூடியை நீங்கள் போட்டு கொடுக்குறீங்க. இதில் எடுத்து போடுங்கன்னா சிலது லூஸாக இருக்கும், சிலது சரியாக இருக்காது, சில அட்ஜஸ்ட் பண்ணி ஓட்டுறதா இருக்கும், சிலது கரெக்டாக இருக்கும். கரெக்டாக இதுக்கு பேர் மேட்சிங். இதுக்கு தான் மேட்சிங். ஆனால் மக்கள் ஜோசியத்தை வேற பொருத்தம் வேறங்கிறது தெரிஞ்சிக்காம பொருத்தத்திலே ஜோசியம் இருக்குதான்னு பார்க்குறாங்க. உதாரணத்துக்கு ஒரு பொண்ணுக்கு ஒரு பையனுக்கு மேட்ச் பார்க்குறோம், பத்துக்கு எட்டு பொருத்தம் இருக்குங்க, நல்லா இருப்பாங்க இவங்க, கல்யாணம் பண்ண இது பொருத்தம் பண்ண இருக்குது, கல்யாணம் பண்ணிக்கலாம்னு சொன்னால் அடுத்த கேள்வி என்ன கேட்பாங்கன்னா, இவங்களுக்கு குழந்தை பாக்கியம் இருக்கா அப்படின்னு கேட்பாங்க.
அந்த குழந்தை பாக்கியம் இருக்கா அப்படின்னா இது பொருத்தத்தில் கேட்குற கேள்வி கிடையாது.
ம்.
மகேந்திர பொருத்தம் தான் குழந்தைய கொடுக்குதுன்னு நினைக்கிறாங்க. அது அது கிடையாது. அது சம்பத் விருத்தி. அது வந்து இந்த வர்ணங்களில் நடுவில் இருக்கிற ஒரு வர்ணமான வைஷான்னு சொல்லக்கூடிய வர்ணத்தாருக்கு சொத்து சொத்து அபிவிருத்தி சொல்லக்கூடிய சம்பத்தை குறிக்கக்கூடிய பொருத்தம் தான் அது. அதை இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா புத்திரம் இருக்குமான்னு நினச்சிக்கிறாங்க. மகேந்திர பொருத்தம் இல்லாதவங்களுக்கு குழந்தைகள் இருந்துக்கிட்டு தான் இருக்குது. மகேந்திர பொருத்தம் இருக்கிறவங்களுக்கு குழந்தை இல்லாமல் இருக்கிறதும் உண்டு. இதை மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் தான். மக்கள் தப்பாக புரிஞ்சுக்கணதோ அல்லது ஜோசியருங்க தப்பாக புரிஞ்சுக்கணதோ தான் காரணம் ஒழிய இந்த பொருத்தமே வந்து அது இருக்காது. உதாரணத்துக்காக கேட்குறேன், எதுவும் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் பண்ணிக்காதீங்க.
ம். ம்.
இப்போது உங்கள் அப்பாவுக்கு எத்தனை குழந்தை?
ரெண்டு.
ரெண்டு. உங்கள் அம்மாவுக்கு?
ரெண்டு.
அப்போது கடவுள் என்ன பண்ணுறாருன்னா ரெண்டு குழந்தை இருக்கிற ஒரு ஆளுக்கு இன்னும் ரெண்டு குழந்தை இருக்கிற இன்னொரு ஆளை தான் சேர்த்து வைக்கிறார். புரியுதுங்களா? ரெண்டு ஆணாக இருக்கலாம், இல்லை ரெண்டும் பெண்ணாக இருக்கலாம், இல்லை ஒரு ஆணும் ஒரு பெண்ணு இருக்கலாம். அவங்களுக்கு அது மாதிரி இதே மாதிரி இருக்கோ அதை சமமாக இருக்கிற விதியை கொண்டவங்களாம் சமமாக இருக்கிறவங்கள பந்தம் வச்சுக்கிறது தான் சம்பந்தம். அப்போ இவங்க சமமான விதியில் இருக்கிறத வச்சுக்கிறோம். இப்போ வேற ஒரு பையனுக்கு புத்திர பாக்கியமே இல்லை, பையனுக்கு புத்திர பாக்கியமே இல்லை. உதாரணத்துக்கு சிம்ம லக்னத்துக்கு அஞ்சாம் அதிபதி குரு பகவான் ஆறாம் இடத்துல நீச்சம் அடைஞ்சு இருக்காரு, அஞ்சில் ரெண்டு பாவகிரகமாக இருக்குது அப்படின்னு வச்சுக்கோங்க. ஸ்தானமும் பாதிக்கப்பட்டிருக்கு, ஸ்தானாதிபதியும் பாதிக்கப்பட்டிருக்கார், காரகனும் பாதிக்கப்பட்டிருக்கார். அப்போது சான்சஸ் எல்லாமே அடிபட்டு போச்சு, குழந்தை பாக்கியம் அந்த பையனுக்கு இல்லைன்னு அர்த்தம். இப்போ இவங்களுக்கு யாரை கல்யாணம் பண்ணி வைக்கணும்? ஒரு இந்த இது ஆண் ஆண் ஜாதகத்துக்கு சொல்கிறேன்.
ம். ம். ம்.
ஒரு பெண்ணுக்கு அஞ்சாம் இடம் உச்சமாக இருக்கிற மாதிரியும் ஆட்சி உச்சம் பெற்று பலமாக இருக்கிறதும் கேந்திர திரிகோணத்தில் இருக்கிற மாதிரி ஒரு பலமாக புத்திர பாக்கியம் நல்லா இருக்கிற மாதிரி ஒரு ஆளை பிடிச்சி கல்யாணம் பண்ணி வச்சா இப்போ குழந்தை பிறக்குமா பிறக்காதா? அவருக்கு குழந்தை இல்லை, இருக்குது.
இவங்களுக்கு இருக்கு.
இப்போ பிறக்குமா பிறக்காதா?
தெரியலையே.
ஆக்சுவலி அது ரெண்டும் சேராது.
ம்.
ஏன்னா இவருக்கு அவங்க இல்லை, அவங்களுக்கு இவங்க கிடையாது, குழந்தை பாக்கியம் இல்லை. நீங்கள் ஒருவேளை வழிகட்டாயமாக சேர்த்து வச்சுட்டு இருந்தீங்கன்னு வச்சுக்கங்களேன், அந்த அம்மாவுக்கு பிறக்கும், ஆனால் அவருக்கு பிறக்காது. இதுதான் உண்மை. அதனால் கடவுள் என்ன பண்ணால் அதை சேர்க்க மாட்டான், அந்த மாதிரி சேர்க்க மாட்டான். இப்படி தவறான வழியில் பிறக்கணும்னு விதி இருந்தால் மட்டும்தான் சேர்ப்பாங்க. நீங்கள் வந்து நிறைய பார்க்கலாம், பத்து வருஷம் குடும்பம் நடத்தியிருப்பாங்க, அவங்களுக்கு குழந்தை பாக்கியம் இல்லை. ஒரு ஆணுக்கும் ஒரு பெண்ணுக்கும் குழந்தை பாக்கியம் இல்லை. திடீர்னு குழந்தை பாக்கியம் இல்லாதனால விவாகரத்து பண்ணிட்டாங்க. இதில் ரெண்டு பேரில் ரெண்டு பேரும் வேறு கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க அப்படின்னா ஒரு ஆளுக்கு குழந்தை பிறந்திருக்கும், இன்னொரு ஆளுக்கு பிறக்காது.
ம்.
அப்படின்னா யாரோ ஒரு ஆளுக்கு தானே இருந்தது. ஒரு ஆளுக்கு பாக்கியம் இருக்கிறவங்க பாக்கியம் இல்லாதவோட சேர்ந்ததுனால அவங்களுக்கு பிறக்காமலே இருந்தது.
இ- இதெல்லாம் தெரிஞ்சு எப்படி ஜோதிடர்கள் அந்த மேட்சிங் குடுக்குறாங்க? அப்ப திருமணத்துக்கு பொருத்தம் பார்த்து தராங்க.
வாய் விட்டு ஒத்துக்கணுன்னா ஜோசியர்களுக்கு பொருத்தம் பார்க்க தெரியலன்னு அர்த்தம். இந்த விதி பொருத்தமும் சேர்த்து பார்க்கணும். இவங்களுக்கு கல்யாண வாழ்க்கை நல்லா இருக்குதா, இவங்களுக்கு குழந்தை பாக்கியம் நல்லா இருக்குதான்று முதல்ல நம்ம பார்க்கும்போது எந்த பேரண்ட்ஸ் பெற்றோர்கள் வந்து தன்னோட குழந்தைங்களுக்கு விதியை முன்கூட்டியே கேட்டு தெரிஞ்சிருக்காங்களான்னா, ஒரு மனிதரும் தன்னோட விதியை முழுசாக கேட்டு தெரிஞ்சுக்கிறதே கிடையாது. ஒரு விதியை சுருக்கமாக சொல்கிறதுக்கு ரொம்ப நேரம் ஆகாது.
ம்.
நான் வந்து அந்த விதியை பத்தே நிமிஷத்தில் பன்னெண்டு கட்டம் ஒம்பது கிரகம் சேர்ந்த இந்த ஜாதகத்தில் உங்களோட தலையெழுத்து நான் ஆடியோ ரெக்கார்டிங் கொடுத்துருவேன். பத்து நிமிஷம்தான். நீங்கள் அந்த ஆளை என் கண்ணில் காட்ட வேணாம், அவரை பற்றி எதுவுமே சொல்ல வேணாம், பேர் சொல்ல வேணாம். எனக்கு தேவை டேட்டு, டைமு, பிறந்த ஊர், இதை மூணு கொடுத்தா அடுத்த பத்து நிமிஷத்தில் அவளோட தலையெழுத்தை நான் ரெக்கார்ட் பண்ணி கொடுத்துருவேன். இது பேர் பொது பலன். அதில் வந்து நமக்கு முன்ன பின்ன தெரியாத அதில் அவருக்கு திருமண பாக்கியம் சரியில்லை அப்படின்னு நான் ரெக்கார்ட் பண்ணியிருந்தேன்னா, நீங்கள் எங்கே போய் எந்த ஜோசியரை போய் பார்த்து எவ்வளோ நல்ல ஜாதகத்தை பார்த்து பத்துக்கு பத்து பொருத்தம் பார்த்து கல்யாணம் பண்ணாலும் அவர் வாழ்க்கை நல்லா இருக்காது.
அப்ப அந்த மாதிரி இருக்க பர்சன்லாம் திருமணம் பண்ணிக்காமலே இருந்துடுறது நல்லதா?
ரெண்டே ரெண்டு ஆப்ஷன் தான்.
ம்.
என்னன்னா, ஒன்று கல்யாணமே பண்ணிக்காமல் இருக்கணும். இப்போது கொரோனா டைமில் வெளியே போகவே கூடாதுன்னு சொன்னாங்க.
ம்.
போனீங்களா போகலையா?
ஆஹ் அத்தியாவசிய தேவை இருக்கவங்க வெளியே போனாங்க. அது வந்துட்டு முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள்லாம் மேற்கொண்டு போனாங்க.
அவ்வளோதாம்மா. அப்போது ஒரு ஆப்ஷனு நீங்கள் வந்து வெளியே போகக்கூடாது. இன்னொரு ஆப்ஷன் போகணுன்னா தகுந்த பாதுகாப்போடு போகணும். அவ்வளோதான். அவசியமாக இருந்தால் போகணும். அதே மாதிரி திருமண தோஷம் இருக்குதுன்னு முடிவாயிடுச்சுன்னா, விதியில் தெரிஞ்சு போச்சுன்னா நீங்கள் கல்யாணம் பண்ணிக்காமலே இருக்கணும். ஆனால் அந்த ஆப்ஷன் நான் ரெக்கமெண்ட் பண்ணுறது கிடையாது. நமக்கு தேவையான தகுந்த பாதுகாப்பை பண்ணிக்கிட்டு போகணும். அவ்வளோதான். பாதுகாப்புங்கிறது என்ன அப்படின்னா பரிகாரத்தை தான் பாதுகாப்புன்னு சொல்கிறோம்.
ம். அப்ப அந்த திருமண தோஷம் விலகுமா பரிகாரம் பண்ணும்போது?
கண்ட்ரோல் ஆகும்,
ம்.
கண்ட்ரோல் ஆகும். ஒரு முறை ஹார்ட் அட்டாக் வந்துருச்சு, அவர் லைஃப் டைமுக்கு அவர் ஹார்ட் பேஷண்ட்டாக இல்லையா?
ஹார்ட் பேஷண்ட் தான் எப்படி இருந்தாலும்.
ஹார்ட் பேஷண்ட் தான்.
ஆமா.
அப்போ அவர் வாழ்க்கையை எப்படி நடத்தணும்?
அது தெரிஞ்ச பிறகாவது அதை சரிப்படுத்திக்கிட்டு வாழ்க்கை முறையை மாத்திக்கணும்.
ஜாக்கிரதையாக நடத்தணும்.
ம்.
கரெக்டாக? தன்னோட ஜாதகத்தில் திருமண தோஷம் இருக்குன்னு தெரிஞ்சால் இவர் கடுமையாக ஒத்துழைச்சி விட்டு கொடுத்து கவனமாக தான் வாழ்க்கையை நடத்தணும். அது மனசில் பரி பதிகிற அளவுக்கு பெரிய அளவில் பரிகாரங்களை செய்யணும். பத்தோட பதினொன்று அத்தோட இது ஒன்றுன்னு சொல்லிட்டு கூட்டத்தில் பத்து பேரோட சேர்ந்து ஐநூறு பேருக்கு சேர்ந்து காளாஸ்திரியில் ஐநூறு பேர் ஆயிரம் பேருக்கு சேர்ந்து ஒன்றா ஒரு யாகம் இது நாகதோஷ பரிகாரம் பண்ணுவாங்க.
ம், ம், ம்.
மைக்கு
அப்படியே லைனா உட்கார வச்சிருவாங்க. இந்த சைடு அந்த சைடு மொத்த மொத்தமா.
அதெல்லாம் மனசுக்கு ஒரு திருப்தியை கொடுக்கறது அப்படிங்கிற அளவில் தான் இருக்கும். சைக்காலஜிக்கல் எஃபெக்ட் தானே ஒழிய பரிபூர்ணமாக சரி ஆகாது.
ம்.
விவரம் தெரிஞ்சவங்களுக்கு தெரியும் அவங்க முழுசாக மந்திரம் சொல்கிறாங்களான்னு. சங்கல்பம் அழகாக பண்ணுவாங்க.
ம்.
ஆனால் இருபத்தோரு அர்ச்சனை கூட அதில் இல்லை. இருபத்தோரு அர்ச்சனை கூட அதில் வரவே இல்லை. குங்குமம் எடுத்து போடுறாங்க, அவ்வளோதான். அதனால் இந்த ஃபீல்டில் இருக்காங்க, விவரம் தெரிஞ்சவங்க, அவங்க பேசுகிறது புரிகிறவங்க அதெல்லாம் ரெக்கமெண்ட் பண்ண மாட்டாங்க.
ஆனா இந்த தோஷங்கள் இதெல்லாம் சொன்ன உடனே அவங்கவுங்க அடிச்சு விடுறதே முதல்ல எடுத்தோடனே ராகு கேது இப்படி இருக்குப்பா, இங்க போயிட்டு வந்துருங்க, காளஹஸ்தி போயிட்டு வாங்க, இது வாங்க, கல்யாணம் ஆயிரும். அடிச்சு விடுறதே இப்படிதானே அடிச்சு விடுறாங்க மொத்தமா.
வாழ்க்கை ரெண்டு பார்ட் இருக்குது. ஒன்று ஆகணும், இன்னொன்று வாழணும்.
ம்.
நீங்கள் போயிட்டு வர்றதுனால உங்களுக்கு ஒன்று தெரியுமா, நம்ம கஷ்டப்படுறதுனாலையும் நம்ம பணம் செலவு பண்ணுறதுனால நம்ம கர்மா கொஞ்சம் குறைஞ்சிரும்னு அர்த்தம்.
ம்.
நீங்கள் ஆன்மீகத்துக்காக கொஞ்சம் செலவு பண்ணுறீங்களா, பரிகாரம்னு கொஞ்சம் செலவு பண்ணுறீங்களா, அதுக்கேற்ற பலன் கிடச்சிரும். அதனால் ஒரு நீங்கள் இதெல்லாம் பண்ணுறதுக்குள்ள தோஷம் தோஷம் நாகதோஷம் நாகதோஷம்னு சொல்லிட்டு இருபத்தஞ்சி வயசில் நடக்க வேண்டிய ஒரு ஆணுக்கான கல்யாணம் முப்பது வயசு ஆயிடுச்சு.
ம்.
அஞ்சு வருஷம் அவர் தாம்பத்தியம் அனுபவிக்கல.
ம்.
அப்போ அஞ்சு வருஷம் ஏற்கனவே கரைஞ்சி போச்சு. இந்த அஞ்சு வருஷத்தில் ஆக ஏகப்பட்ட கோயில் குளங்கள்லாம் போய் அதை வேற ஒரு பரிகாரம்லாம் பண்ணிட்டார். அந்த செலவு தானம் தர்மம் பக்தி பரிகாரம் இப்படி கொஞ்சம் செலவு பண்ணார். இதுக்கேற்ற பலனாக முப்பது முப்பத்தொன்று முப்பத்தி ரெண்டு வயசில் அவர் கல்யாணம் ஆகிடும். ஆனதுக்கப்புறம் நல்லா இருப்பாரான்னா அவர் கொஞ்சம் தான் ஆகிறதுக்கு தான் அது வேலை செஞ்சுருக்குது. அதுக்கப்புறமும் அது மீதி இருக்கும்.
ம்.
அப்பவும் அவங்க சண்டை போட்டு கோர்ட்டில் போய் நிற்பாங்க. இவங்கெல்லாம் சொன்ன பரிகாரம்லாம் பண்ணிட்டேன், அப்போ கூட நடக்கலையானாக்கா அது பியூ முழுமையாக க்யூர் ஆகலை.
ம்.
அது நீங்கள் ஆகிற கல்யாணம் ஆகிற வரைக்கும் தான் நீங்கள் வந்து பரிகாரம் பண்ணிக்கிறீங்களா, கல்யாணம் ஆனதுக்கப்புறம் வாழறதுக்கான அளவுக்கு பண்ணலை. ஒன்று ஆகணும், இன்னொன்று சில பேருக்கு ஆகவே ஆகாது. என்னென்னா கல்யாணம் நோட்டீஸ்லாம் அடிச்சதுக்கப்புறம்லாம் நின்று போயிடும் கல்யாணம்.
ம்.
நிறைய பேருக்கு நின்று போயிருக்கு. அந்த மாதிரி தோஷங்கள் அதிகமாக இருக்கிறதுனால கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடியே பேச்சுவார்த்தையில் நின்றுடும், எல்லாம் கிட்ட போய் நின்று போயிடும், நோட்டீஸ் அடித்ததுக்கப்புறம் நின்று போயிடும், மனையில் உக்காந்ததுக்கப்புறம் எழுந்து ஓடினவங்க இருக்கிறாங்க. இதெல்லாம் நம்ம பார்க்குறோம். சினிமாவில் மட்டும் இல்லை, நிஜ வாழ்க்கையில நம்ம பார்க்குறது உண்டு.
ம்.
அப்போ ஆகிறதுக்கே ஒரு ஒரு புண்ணிய பலமோ அல்லது ஒரு ஜாதக அமைப்போ இருக்க வேண்டியது இருக்குது. ஆனதுக்கப்புறமா நிம்மதியாக வாழறதுக்கும் ஒரு பார்ட். அப்போ ரெண்டு பார்ட் இருக்குது. அரைகுறையாக பரிகாரம் செஞ்சால், கொஞ்சமாக செஞ்சால் அது வரைக்கும் தான் ஆகுது. இந்த தோஷத்துக்கு வந்து அளவு இருக்குது. நாங்கள் சுமாராக குத்து மதிப்பாக டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் தோஷம், ஐம்பது பர்சன்ட் தோஷம், எழுபத்தஞ்சி பர்சன்ட் தோஷம், நூறு சதவீத தோஷம்னு சொல்லி பிரித்து வச்சுக்கிறோம்.
ம், ம்.
இந்த டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் இருக்கிற தோஷங்கள் வந்து உங்களுக்கு, எனக்கு, அவருக்கு, இவருக்கு எல்லாருக்கும் இருக்கும்.
ம்.
அதனால தான் அப்பப்போ சலசலப்போட குடும்பம் நடத்திக்கிட்டே இருக்கிறாங்க. ஏன்னா அது கொஞ்சமாக இருக்குது. இது எப்படி தீரும் அப்படின்னா, அவங்களோட இயற்கையான பக்தினால கூட சரியாயிடும். தானாகவே அவங்களாவே எடுக்க, செல்ஃப் ட்ரக் எடுக்கிறோம் பாருங்கள், நாமளாகவே நம்ம மாத்திரை சாப்பிட்றோம் பாருங்கள், பேராசிட்டமால் டோலோ எடுத்து போட்டுக்கிறோம்.
ம், ம்.
இப்போ அந்த மாதிரி போட்டுக்கும்போது தலைவலியோ உடம்புவலியோ ஜுரமோ கொஞ்சம் கண்ட்ரோல் ஆகுமா ஆகாதா? ஆனால் ஒரு ஃப்ளூ ஃபீவருக்கு போட்டுக்கிட்டே இருந்தால் ஆகுமா?
ஆகாது. அதுக்கு போயிட்டு மொய் எழுதுனாதான் ஆகும்.
மொய்யழுதும் கர்ம செலவு தான் அது.
<laughs>
ஸோ கொஞ்சமாக இருந்தால் சரியாயிடுது. கொஞ்சம் அதிகமாக இருந்தால் என்ன பண்ணுறோம் அப்படின்னா, கும்பகோணம் பக்கத்தில் இருக்கிற பரிகார ஸ்தலங்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது ஐதீக பரிகாரம்னு பேர்.
ம்.
இப்போ நம்ம முன்னாடி சொன்னது டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் பக்தி பரிகாரம், பக்தினால் கரையக்கூடியது. கொஞ்சம் அதிகமாக இருந்ததுன்னா அது ஐதீக பரிகாரம். ஐதீக பரிகாரம்னா என்னென்னா, பல பேருக்கு அதெல்லாம் போனதாக நம்பப்படுகிறது. ஐதீகன்றது நம்பப்படுவது. நம்பிக்கையில் ஆஹா திருமணஞ்சேரி போனால் தோஷம் சரியாகிடும், நித்திய கல்யாண கோயிலுக்கு போனால் அது சரியாகும், காளாஸ்திரி போனால் நாகதோஷம் சரியாகும், வைத்தீஸ்வரன் கோவில் போனால் அங்கே இருக்கிற செவ்வாய் தோஷம் சரியாயிடும், அப்படி இப்படி நம்மளாம் சொல்கிறோம்ல. இதெல்லாம் ஒரு ஐம்பது சதவீத தோஷம் உள்ளவங்களுக்கு அங்கங்கே போகிறோம்.
ம்.
நீங்கள் போகிறீங்க எங்கேயாவது இந்த கோயிலுங்களுக்குலாம், உங்களுக்கும் தனிப்பட்ட முறையில் யாருன்னா பண்ணுறாங்களா?
எங்கேயும் கிடையாது சார்.
லோக்கல் கோயிலேருந்து எந்த கோயிலும் உங்களுக்கும் தனிப்பட்ட முறையில் பண்ண முடியாது. பண்ணான்னா பெரிய செலவு தான் பண்ணணும். இல்லைன்னா நீங்கள் வந்து ஒரு இருக்கணும்.
மிகப்பெரிய பிரபலமா இருக்கணும்.
அப்போது நீங்கள் கொடுக்குற நூறுரூவா ஐட்டத்துக்கு என்ன வாங்கி கொடுக்க போகிறீங்க? துணிமணியா? இல்லை ஒரு அர்ச்சனை தட்டு வாங்கி கொடுக்குறீங்க, ஒரு விளக்கு போடுறீங்க, இதெல்லாம் பண்ணுறீங்க. ஒரு இரநூறு முந்நூறுரூவா செலவு பண்ண போகிறீங்க அப்படின்னா அவங்க ஒரு நூறு மந்திரம் சொல்கிறாங்களான்னா கிடையாது. நீங்கள் நல்லா கவனிங்க, யாரையும் நான் குறை சொல்லலை. முறைன்னு ஒன்று இருக்குமா இருக்காதா? நீங்கள் வீட்டில் சாமி கும்பிடும்போது என்ன பண்ணுவீங்க? தேங்காய் உடச்சிக்கிட்டே நீங்கள் வந்து அர்ச்சனை பண்ணுவீங்களா? அர்ச்சனை பண்ணிக்கிட்டே தேங்காய் உடைப்பீங்களா? என்ன பண்ணுவீங்க?
முதல்ல தேங்காய்லாம் உடைச்சு எடுத்துட்டு வந்து வச்சுட்டு அதுக்கப்புறம் பொறுமையா செய்வோம்.
ஏதோ ஒரு முறை வச்சுருக்கேன்.
ம், ம்.
ஆனால் அங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, இங்கே வாங்கும்போது சங்கல்பம் பண்ணிக்கிறாங்களா, இங்கேருந்து போகும்போதே மந்திரத்தோடு போகிறாங்களா, பூ போட்டுக்கினே மந்திரம் சொல்லிடுவாங்களா? அர்ச்சனை நடக்குமா? அர்ச்சனைங்கிறது இப்படி எடுத்து போடுறது தானேங்க.
ம்.
அர்ச்சனைங்கிறது இந்த ரெண்டு விரலை நிறுத்திட்டு மீதி மூணு விரலில் இதய கமலத்தை எடுத்து உனக்கிட்ட சமர்ப்பிக்கிறேன்னு சொல்கிறது தானேங்க அர்ச்சனை.
ம்.
அந்த மாதிரி பண்ணுறாங்களா? தேங்காய் உடச்சிக்கினே சொல்லிடுவாங்க. அவங்க வேலை ஆகிற வரைக்கும் எத்தனை மந்திரம் சொல்ல முடியுமோ அவ்வளோதான் மந்திரம். அவங்க ஒரு இருபது மந்திரம் சொன்னாங்கன்னா இங்கே இருபது பை வாங்கிட்டு போனாங்கல்ல, ஆளுக்கு ஒரு மந்திரம் தான் போய் சேரும், முழுமையாக போய் சேராது. அதனால் இதுதான் பரிகாரத்துக்கு கொஞ்சமான தோஷத்துக்கு தான் சரியாகும். நாங்கள் அதை ஐம்பது சதவீதம் வச்சோம். எழுபத்தஞ்சி சதவீதம்னு இருக்குன்னு வச்சுங்களேன்.
கொஞ்சம் தோஷங்கள் அதிகமாக இருக்குது அப்படின்னா ஜோசியர்களோட அருள்வாக்கு பரிகாரம்னு சொல்லுவோம். வாக்குக்கு ஒரு பலிதம் இருக்குது.
ம்.
வாக்குக்கு வாக்குக்காரங்கன் குரு பகவானோ அல்லது வாக்கு ஸ்தானாதிபதியோ ஏதோ ஒன்று வலுவாக இருக்கிறவன் தான் ஜோசியராக இருப்பான். அவன் சொன்னால் நடக்கும். அவன் வந்து ஒரே மாதிரி சொல்ல மாட்டான். சென்னையில் இருக்கிறவன் ஒரு மாதிரி சொல்லுவான், திருச்சியில் இருக்கிற ஒரு மாதிரி, மதுரையில் இருக்கிற ஒரு மாதிரி. அவனுக்கு தெரிஞ்சது அவனுக்கு நம்பிக்கையானது.
ஓ, அதுதான் ஐயா, ஒவ்வொரு ஜோதிடர் ஒவ்வொரு மாதிரி சொல்றாங்க.
அப்படி எனக்கு உங்களுக்கும் இப்போ பழக்கம் இருக்குது, நீங்கள் கூப்பிட்றீங்க, வரோம், எடுக்கிறோம்.
ம் ம்.
வேற ஒருத்தன் ஏன் என்ன கூப்பிடலன்னா அவனுக்கு எனக்கு பழக்கம் இல்லை, எங்களுக்குள்ள டைஅப் இல்லை, அதனால் வராது. இங்கே லோக்கலில் இருக்கிற கோயிலுங்களை நீங்கள் வந்து ராஜராஜ சோழன் கட்டின கோயில் தஞ்சை பெரிய கோயில். இப்போது கடவுள் பெரிய ஆளா, ரா ராஜராஜ சோழன் பெரிய ஆளா? பதில் இல்லை.
Hypothetical question.
கடவுளை மனிதன் உருவாக்குறானா இல்லை மனிதனை கடவுளுக்கு மனுஷன் தயவு தேவை, மனுஷனுக்கு கடவுள் தயவு தேவையா? அவ்வளோதான் என் கேள்வி.
மனிதனுக்கு தான் கடவுளுடைய தயவு தேவைன்றது தான் நம்ம ஃபாலோ பண்ணிட்டு வர்றது.
ஆனால் பழஞ்சு போய் ஆயிரம் கோயில் இருக்கே, அறநிலைத்துறை
அதெல்லாம் சீர் பண்றதுக்கு மனிதனுடைய இது தேவைப்படுது. அப்ப
தேவைப்படுதா? அப்போது ஹெல்ப் பண்ணுறானா மனுஷன் கடவுளுக்கு? ஹெல்ப் பண்ணுறான்னு வச்சுக்கோங்க, பண்ணுறான். அப்படி ஹெல்ப் பண்ணி அந்த கோயிலெல்லாம் சீரமைச்சு கும்பாபிஷேகம்லாம் நடந்துச்சுன்னா அந்த சாமிக்கு அந்த மனுஷனை பிடிக்குமா பிடிக்காது?
பிடிக்கும்.
அந்த வேலையை ஜோசியர் செய்கிறான். சென்னையில் ஒரு ஆறு ஏழு கோவில் பாழடைஞ்சு கிடந்தது. யாருமே அது பக்கம் எட்டி போக முடியாது, ஆறு மணிக்கு மேலே உள்ளே போக முடியாது, கோயிலை வலம் வந்தால் பாம்பு வந்துடும், அந்த மாதிரிலாம் இருந்த கோயில். இன்றைக்கி அதெல்லாம் லட்ச லட்சமாக பணம் கொட்டுறது, கோடி கோடியாக மக்கள் வந்து போய் பார்க்குறாங்க, அந்த அளவுக்கு இருக்குது. ஏன் அப்படின்னா நான் இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முன்னாடி அந்த கோயிலுக்கு பரிகாரமாக போனேன். ஏன் அப்படி போனேன்னா நமக்கு சித்தர்களோட தொடர்பு இருக்கனால இந்த பரிகாரத்துக்கு அங்கே அனுப்பு அப்படின்னு எங்களுக்கு உத்தரவு கொடுத்ததுன்னா நம்ம அனுப்புகிறோம். அனுப்பும்போது என்ன ஆகுது, கூட்டம் சேர ஆரம்பிச்சு. நான் ஒரு பத்து இருபது பேரை அனுப்பிச்சு சேர்னா போனவங்களே வந்து சொல்லிவிடுவாங்க, இந்த ஜோசியர் சொன்னாருங்கிறதெல்லாம் நாளடைவில் மறைஞ்சு போயிடும். இன்றைக்கி அந்த கோயிலுக்கு நான் போகிறேன், அது நல்லா ஓஹோன்னு இருக்கு, ஆஹான்னு இருக்குது, கட்டை கட்டி விட்ருக்காங்க பெருசாக, ரெண்டு கிலோமீட்டருக்கு நம்ம அதில் தான் போகணுன்ற அளவுக்கு ஆயிடுச்சு. அந்த கோயிலில் இருக்க பூசாரி இந்த கோயிலுக்கான பரிகார முறையை நான் தான் வகுத்து கொடுத்தேன். அவர் எனக்கே சொல்லுவார், இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முன்னாடி இந்த கோயிலுக்கு ஒரு பரிகார கோயிலாக அதை வந்து மாற்றி அமைச்சு கொடுத்து அதை டெவலப் பண்ண விடுறதுக்கு மூல காரணமாக இருந்தது நான். ஆனால் நமக்கே அந்த கோயிலில் வந்து அந்த பூசாரி வந்து அந்த வழிபாட்டு முறைகளை நமக்கே சொல்லுவார், அதில் சில மாற்றங்களோடு சொல்லுவார். இப்போ கூட்டமாக இருக்குதுன்னு சொல்லிட்டு அந்த கோயிலுக்கு நம்மளால் போக முடியல.
ம்.
ஆனால் அந்த கோயில் டெவலப் பண்ணதுக்கு என் பங்கு இருக்குமா இருக்காதா? அப்போ அந்த கடவுள் நான் ஒரு ஆள் ரெக்கமெண்ட் பண்ணி நீங்கள் அங்கே போங்கன்னு சொன்னாக்கா அவங்களுக்கு அந்த கல்யாணத்தை நடத்தி வைப்பாரா?
ம்.
ஆ, இதுதான் ஒருத்தர் ஒருத்தர் இருக்கிற
இது இது வந்துட்டு ஜாதக ரீதியா உண்மையா நீங்க மனசார சொல்லும்போது இத மாதிரி நல்ல விஷயங்கள் நடக்கிறதுக்கு சொல்றீங்க.
இல்லை இல்லை இது நான் எதுக்கு சொல்ல வரேன்னா, ஒரு ஒரு ஊருக்கும் மாறுபடுது இல்லை.
சில
அதுக்கு எனக்கு இங்கே இருக்க கோயிலுங்களுக்கூட தொடர்பு ஏற்பட்டதுனால, அந்த கோயில் டெவலப் பண்ணதுனால, அந்த சாமிக்கு எனக்கு ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கில் நான் ரெக்கமெண்ட் பண்ணி அனுப்புகிற அவங்களுக்கு நடக்குது.
ம், ம். ம், ம். ம். ம்.
அதே மாதிரி வேறு வேறு ஒரு கோயிலில், வேறு வேறு ஊரில், வேறு வேறு ஜோசியருங்க அவங்கவுங்களுக்கு விருப்பமானதை அனுப்புவாங்க. அது சரியாகும். அதுதான் அருள்வாக்கு பரிகாரம்னு சொல்கிறோம்.
ஓ!
புரியுதுங்களா? நம்ம அந்த பரிகாரத்தில் தான் நிற்கிறோம். மூணாவது பரிகாரமாக அது. நாலாவதாக ஐதீக பரிகாரம். ஐதீக பரிகாரம்னா என்ன அப்படின்னா, வேதத்தில் சொல்கிறபடி நடக்கிறது பேர் ஐதீக பரிகாரம். இப்போ நான் முதல் முதல்ல ஒன்று சொன்னேனே, தசரதனுக்கு குழந்தை இல்லை, யாகம் பண்ணாங்க, குழந்தை பிறந்ததுன்னு. கரெக்டாக வசிஷ்டர் பண்ண அந்த யாகத்தினால குழந்தை பிறந்ததுன்னு சொல்கிறோமா இல்லையா? அது எதுபடி பண்ணியிருப்பாங்க? வேதத்தின்படி பண்ணியிருப்பாங்களா? சித்தாந்தத்தின் அடிப்படையில் பண்ணியிருப்பாங்களா? வேதத்தின் அடிப்படையில் பண்ணியிருப்பாங்க.
வேதம். ம்.
அவங்க சொல்கிறாங்க, வேதத்தில் எழுதியிருக்கு, இந்த மாதிரி பண்ணால் இது நடக்கும்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி முறைப்படி பண்ணாங்கன்னா இப்போ நடக்கலாம். அதுதான் உச்சகட்ட பரிகாரம். இந்து மதத்தில் அதுக்கு மேலே பரிகாரமே கிடையாது. அதுக்கு மேலே பரிகாரமே கிடையாது. யாகத்துக்கு மே ஓமம் வேறு, யாகம் வேறு.
ம், ம்.
ஓமங்கிறது வீட்டுக்குள்ளேயே இந்த ரூமுக்குள்ளேயே பண்ணிக்கலாம், கொஞ்சமாக இருக்கும், அது புகார்.
ம், ம்.
யாகத்தை உள்ளே பண்ண முடியாது.
பெரிய இடங்கள்ல, கோயில்கள்ல அந்த மாதிரி யாகம் வளர்க்கலாம்.
ஆமாம், பெரிய அளவில் பண்ணுறது பேர் யாகம். சின்னது பெருசுன்னு அப்படியே பிரிச்சுக்கலாம், வேறு ஒன்றுமே கிடையாது. அளவு, மந்திரத்தினுடைய எண்ணிக்கையும் காலத்தோட நேரத்தோட நீட்டிப்பும் அதிகமாக இருந்ததுன்னா அது பேர் யாகம்னு வச்சுக்கலாம். ஒரு யாகத்தை பண்ணால் அது நடக்கும் அப்படின்னு அர்த்தம். இதுக்கப்புறமா தத்துவ பரிகாரம், தாத்பரிய பரிகாரம் அப்படின்றதெல்லாம் இருக்குது. இப்போ ரெட்டை கல்யாணம்னு வச்சுக்கோங்களேன், ஒரு ஆளுக்கு ரெண்டு கல்யாணம் இருக்குன்னா வாழை மரத்துக்கு தாலி கட்டிட்டு வெட்ட சொல்லுவாங்க
இதெல்லாம் நிஜம்தானயா? அப்படி வெட்டிட்டா அவங்களுக்கு சரியாயிருமா அது?
மானசீகமாக.
ம்ஹ்ம்.
இதுக்கும் நான் வந்து புராணத்துலேருந்து தான் உதாரணம் கொடுக்கணும். ராமர் என்ன பண்ணார், சீத்தையை திரும்ப காட்டில் விட்டுட்டார். ராவணங்கிட்டேருந்து கூப்பிட்டு வந்து வச்சார். ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிற லேடியை என்ன பண்ணிட்டார், எடுத்துன்னு போய் காட்டில் விட்டுறார். அப்போ என்ன ஆச்சு, இவர் ஒரு யாகம் பண்ணணும். யாகம் பண்ணுறதுக்கு இவர் உக்காந்தா நம்ம வசிஷ்டர் ஒத்துக்க மாட்டார். கல்யாணம் ஆனவன் மனைவியோடு தான் உக்காரணும், இல்லைன்னா உட்காரக்கூடாது, யாகம் பண்ண மாட்டேங்கிறார். அப்போ என்ன பண்ணுவாங்க, பொண்ணை வைக்கிற இடத்துல பூ வைக்கின்ற மாதிரி மனைவி வைக்கிற இடத்துல தங்கத்தால் சேர்ந்த சீ சீதா தேவியோ தங்கத்தால் செஞ்சு சிலா ரூபமாக உட்கார வச்சு அவர் யாகம் பண்ணி முடித்தார்.
ம்.
அப்போ என்ன அர்த்தம்? அது மானசீகமாக அப்படின்னு சொல்கிற மாதிரி ஆயிடுது.
ம்.
அது மாதிரி மனசார ஏதாவது செய்யலாம் அந்த வாழை மரத்துக்குன்னு. ஆனால் அதை முறை மாற்றி செய்கிறாங்க. தாலி கட்டுறது ஒரு ஆள், கட்டிக்கிறது ஒரு ஆள். இதுதான் நம்மளோட பழக்க வழக்கம். இது ஆண்களுக்கான பரிகாரம். பெண்களுக்கு அதை பண்ணி விடுவாங்க.
ஆ எல்லா கோயில்லயும் அதுக்கு ஒரே பரிகாரம் தானேயா பண்றாங்க. ஆண்களும் சரி, பெண்களும் சரி.
தவறு தான் நடக்குது.
ஆ.
அதுதான் இந்த தவறுனால லாஜிக்கு தத்துவம் புரியாமல் தாத்பரியம் தெரியாமல் அப்படி பண்ணுறதுனால அந்த பரிகாரமும் பலன் தர்றதில்லை. பரிகாரம் பண்ணாததுனால அது நடக்காததுனால அது சொல்லி கொடுத்தவருக்கும் பிரச்சனையாகுது, அவருக்கும் அவ பேர். இந்த மதத்தோடைய இந்த பரிகார சிஸ்டத்துக்கு ஒரு கெட்ட பேர் ஏற்படுது. அது ஆண்களுக்கான பரிகாரம் தான், அது பெண்கள் செய்கிறதுக்கானது இல்லை.
ஓ.
வாணி கமலஹாசன் அவங்க வாழலை. சரிகாவும் கமலஹாசனும் ரெண்டு குழந்தை பிறந்ததுக்கு அப்புறமாவும் அவங்களும் வாழலை. ஆனால் அவர் வாழ்க்கையில் ஒரு டைவர்ஸ் தான் ஆயிருக்கு. மூணாவதாக என்ன பண்ணாங்க, கௌதமியோடும் வாழ்ந்தார். அதுக்கு இப்போ வச்சுருக்க பேர் என்ன, ஏழாம் இடம் சரியில்லை, சட்டப்படி ச அவருக்கு வந்து சட்டப்படி மனைவி ஆனாங்கன்னா அவங்களால வாழ முடியாதுன்னு அர்த்தம்.